வணக்கம் நண்பர்களே. இந்தியா இங்கிலாந்து நான்காவது டெஸ்ட்டு. இந்தியா வந்து இன்னிங்ஸ் தோல்வியை தவிர்க்கிற நிலைமைக்கு தான் ஆளாகும் போல தெரியுது. ஏன்னா 544 ரன்னு இங்கிலாந்து அடிச்சிட்டாங்க. இன்னும் பென் ஸ்டோக்ஸ் அவுட் ஆகாமல் இருக்கிறான். கிட்டத்தட்ட 300 ரன்னு லீடு எடுத்தாங்கன்னா இந்தியா செகண்ட் இன்னிங்ஸில் ரொம்ப கஷ்டம். இந்த gill பார்த்தீங்கன்னா தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறான். புது கேப்டன், நாலாவது டெஸ்ட்டு தான். அப்போ இந்த கோச் என்ன பண்ணுறான் gambir, ஏன்னா எவ்ரி 1 ஹவருக்கு ட்ரிங்க்ஸ் பிரேக் கொடுக்குறாங்க. ஒரு 12 ஓவர் 15 ஓவர் போடும்போது பிரேக் கிடைக்குது. அப்போ நீ வந்து நியூஸ் கொடுத்துட்டே இருக்கலாம்ல. 68 ஓவர் போடுற வரைக்கும் வாஷிங்டன் சுந்தருக்கு வாய்ப்பே கொடுக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போட்டு அந்த ஓலி போப்பும் அதை ஹாரி புரூக் விக்கெட் எடுக்கிறான் வாஷிங்டன் சுந்தர். ஏற்கனவே போன டெஸ்ட்டில் வந்து 4 விக்கெட் எடுத்திருந்தான். 6 பவுலர் இருக்கிறது காரணமே என்னென்னா, பார்ட்னர்ஷிப் பில்ட் ஆகிட்டு இருக்கும்போது பிரேக் பண்ணுறதுக்காக மாற்றி மாற்றி பவுலர் யூஸ் பண்ணுவாங்க. ரோஹித் சர்மா இது நல்லாவே பண்ணுவான். தொடர்ந்து வந்து விக்கெட் விழுகலைன்னா எல்லா பவுலரையும் ரொட்டேஷனில் கொடுத்துட்டே இருப்பான். இப்போ 68 ஓவர் போட்டதுக்கப்புறம் பேலன்ஸ் 12 ஓவர் தான் இருக்கும். ஒரு எண்டில் நீ போட்டாலும் 6 ஓவர் தான் போட முடியும். அடுத்து 80 ஓவரில் புது பால் வந்துடும். இது கூட பிளான் பண்ணாமல் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. ஒரு 20 ஓவர் வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கிலாண்டெல்லாம் வந்து ஸ்பின்னை கொண்டு வந்துடுறான். ஒரு ட்ரை பண்ணுறானுங்க விக்கெட் விழுகுதா இல்லையான்னு. அப்போ ஒரு 30 ஓவர் வரும்போது ஜடேஜாவும் இருக்கா, வாஷிங்டன் சுந்தரும் இருக்கா, மாற்றி மாற்றி கொடுத்துருக்கலாம். இப்போ gill வந்து ரொம்ப தப்பு பண்ணுறான். அதனாலே நிறைய பார்ட்னர்ஷிப் பில்ட் ஆகிட்டே போகுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டிஆர்எஸ் மெத்தட்லேயும் வந்து ரொம்ப சிராஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரெஷரை கொடுப்பான். ரோஹித் சர்மா சிரிச்சுக்கிட்டே அசால்ட்டாக போயிடுவான். ஆனால் இவன் பாருங்க, கேஎல் ராகுல் சொல்கிறான், இல்லை ஜோ ரூட் வந்து ஏறி போய் நின்று அடிக்கிறான், கண்டிப்பாக வந்து பால் உயரத்தில் போகணும். ஆனாலும் கேட்காம எடுத்து டிஆர்எஸ் வேஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்போது தான் எல்லா விஷயமும் கிடைக்கும். ஆனால் அந்த கோச் என்ன பண்ணணும்னா அடுத்தடுத்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து பார்க்குற ஆட்களுக்கு மட்டும் இல்லை, சொல்லுவாங்க செஸ்ஸு வந்து விளாட்றவங்களோட அது வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு நல்லா மூவ்ஸ் தெரியும் அப்படின்னு. இப்போ கோச் சும்மாவே இருக்கிறான், என்ன பண்ணுறானே தெரியல. இப்போ gill தப்பு மேலே தப்பு பண்ணும்போது இந்தியா வந்து லாஸ்ட் நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.